ஈல்டு வந்து நீங்கள் டிஃப்ரென்ஸ் பார்க்க சொல்லுங்க. லேபர் நீங்கள் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் ஃபெர்டிலைசருக்கு 10 பேர் தேவைப்படுதுன்னா Bioxy BioDiamond சார் கரெக்டாக சொல்றாரு, எல்லாருக்குமே தெரியுங்க. சார் சொல்லாருன்னா அவர் அனுபவப்பட்டிருக்காரு. தண்ணிக்கு 10 பேருக்கு பதில் ஒருத்தர் போதும் சார் எங்கள் ப்ராடக்ட்டுக்கு. இந்தியாவிலேயே எந்த கம்பெனி வந்து 82 ப்ராடக்ட்டுக்கு ஆர்கானிக் அப்ரூவல் வாங்கினதே இல்லைங்க. எங்ககிட்ட 82 ப்ராடக்ட் இருக்குது. ஆர்கானிக் அப்ரூவல் மட்டும் டோட்டல் ப்ராடக்ட் 100 ப்ராடக்ட் இருக்குது.
உங்கள் ப்ராடக்ட்டுக்கெல்லாம் கொஞ்சம் ரேட் கம்மியாக கொடுத்து ஃபஸ்ட்டு ட்ரையல் மாதிரி சோதனை அடிப்படையில் பண்ணலாம்ல. ஃபஸ்ட்டு ஃபார்மர்ஸ் சாட்டிஸ்ஃபைட் பண்ணி அந்த மாதிரி உங்களுக்கு வரும்.
ஃபார்மர் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக எங்களுக்கு இப்போ சார் நீங்கள் ஃபார்மர் புக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க, எங்களால் கொடுக்கவே முடியலையே சார்.
சரி,
இப்போ வந்து ஃபார்மர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா வந்தீங்கன்னா தெரியுங்க.
இப்போ 650 சொன்னீங்க ரேட், இப்போ 100 ருபீஸ் பீஸ் பேக் அந்த மாதிரி சொல்கிறேன்.
Bioxy
இப்போ மெம்பர்ஸாக சேர்த்துக்கிட்டு,
இல்லை அதான் சார், இப்போ அதான் மெம்பருக்கு தான் இப்போ ரேட்டு கம்மியாக தான் சார் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ மெம்பர் எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து வேல்சாமி சார் இருந்தார்.
ஏன்னா நான் இப்போ ஒரு ஃபஸ்ட்டு 100 பேக் வாங்குறதுக்கு ஒரு 10 பேக் வாங்கி போட்டு அதில் சாட்டிஸ்ஃபைனா அப்போ நானே ஒரு அந்த மாதிரி
இல்லை நாங்களே அப்படிதான் சார். நீங்கள் 100 ரூபாய் கேட்டாலும் நான் கொடுக்கறது இல்லை சார். இப்போ எங்கள் கம்பெனியே இப்போ 10 ஏக்கர் கொடுங்கன்னா நாங்கள் சொல்றதே இல்லையே. நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, 1 ஏக்கர் இருந்தாலும் 20 சென்ட்டுக்கு பண்ணி பாருங்க, 50 சென்ட்டுக்கு பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் நல்லா இருந்தால் தான் நீங்கள் அடுத்ததுக்கு போகணும். ப்ராடக்ட் விற்கிறதா எங்கள் வேலையே இல்லையே, அப்புறம் நாங்கள் ஏன் அதை சொல்ல போகிறோம்? ஃபர்ஸ்ட் உங்களுக்கு திருப்தி வரணுங்க. உங்க ரிசல்ட் உங்க மண்ணில் உங்களுக்கு ஈல்டு வருதா? இப்போ இவருக்கு வந்திருக்கும், உங்களுக்கு வருதான்னு நீங்கள் எப்படி டெஸ்ட் பண்ணணும்?
இல்லை.
அப்போ கொஞ்சமான இடத்துல தான் நீங்கள் போட்டு பார்க்கணும். அதுதான் நாங்கள் டேரக்டா டீலர்ஸ் கொடுக்காம 30% கம்மியாக கொடுக்குறோம். மெம்பருக்கு திரும்ப 10% கம்மியாக கொடுக்குறோம். எங்களுக்கு மார்ஜின் 5% 10% கூட இல்லாமல் பண்ணவே முடியாது சார். ஓப்பனாக நாங்கள் சொல்லிட்டோம், நீங்கள் நிற்கவே முடியாது சார். எங்களுக்கு லாஸ் வரக்கூடாது. இப்போ கன்சல்டன்சி ஃபீஸ் வந்துங்க சார் 650 ருபீஸ் சொல்லியிருந்தோங்க. மெம்பருக்கு 500 சொல்லியிருந்தோம். கன்சல்டன்சி ஃபீஸே வேண்டியது இல்லைங்க எங்களுக்கு. எக்ஸ்பென்சஸ் இங்கே என்ன ஆகுதோ அதுல கூட எங்களுக்கு ஃபுல்லாக வேணும். ஒரு சின்ன ஒரு அமௌண்ட் ஃப்ரீ நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு தெரியுங்க சார். ஃப்ரீனா என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியுங்க. எங்களால் கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க சார். அப்புறம் எங்களால் உண்மையாக சர்வீஸ் பண்ண முடியாது. அதனால தான் அந்த 100 ருபீஸ் இப்போ வாங்கினா அதுவும் உங்களுக்கு தெரியாமலே ப்ராடக்ட்ல மைனஸ் பண்ணுவோம். எங்கள் கம்பெனி அப்படி தான் நாங்கள் பண்ணுவோம். சொல்லிட்டு சொல்லிட்டு செய்யக்கூடாது. சொல்லாமல் எங்களால் என்ன பண்ண முடியுமோ அது பண்ணிட்டு இருக்கோம் சார். டெஃபினட்டாக அது இருக்குங்க. நிறைய பெனிஃபிட்ஸ் எங்களால் வந்து வந்துருக்கு சார். ஏன்னா லேபர் குறைஞ்சிருக்குங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம் சார், ப்ராடக்ட் வந்து ப்ரைஸ் கம்மியாக கொடுங்க, ப்ரைஸ் கம்மியாக தான் கொடுத்துட்டு இருக்குங்க. ஈல்டு வந்து நீங்கள் டிஃப்ரென்ஸ் பார்க்க சொன்னாங்க. லேபர் நீங்கள் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் ஃபெர்டிலைசருக்கு 10 பேர் தேவைப்படுதுன்னா Bioxy BioDiamond சார் கரெக்டாக சொல்றாரு, எல்லாருக்குமே தெரியுங்க. சார் சொல்லாருன்னா அவர் அனுபவப்பட்டிருக்காரு. தண்ணிக்கு 10 பேருக்கு பதில் ஒருத்தர் போதும் சார் எங்கள் ப்ராடக்ட்டுக்கு. 10 பேர் ஆள்கூலி நீங்கள் என்ன சார் ஆகுது? அது எந்த கணக்கில் சேர்க்கறது? ப்ராடக்ட் தானே குறைச்சிருக்கு செலவை. அப்போ மொத்த காஸ்ட் ஆஃப் கல்டிவேஷன் குறைச்சது யாரு? ப்ராடக்ட் குறைச்சிருக்கு சார். அதனால டெஃபினட்டாக எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் எங்களுக்கு சக்ஸஸாக தான் வந்திருக்கு. இல்லைன்னா பசுமை விகடன் மட்டும் இல்லை, மக்கள் டிவி மட்டும் கிடையாது சார். மற்ற எல்லா மேகசின்ஸ்லையும் பார்த்துட்டு இத்தனை விவசாயிகள் வந்து அந்த இயற்கையும் செய்யாம நாங்கள் அதை ஒரு புது முறையை செயல்படுத்தும் போது ரொம்ப கஷ்டம் சார் எங்களுக்கு. இயற்கைனா இயற்கையும் கிடையாதுங்கிறோம், ஆர்கானிக்னா ஆர்கானிக் இல்லைங்கிறோம். அப்போ புதுசாக ஒன்று செய்யும்போது சில பேருக்கு பொறாமையாக கூட இருக்குது, நிறைய இடத்துல இருக்கு. இவங்க எப்படி சக்ஸஸ் ஆக முடியும்னு என்கிட்ட கேட்டாங்க. நிறைய ஃபார்மர் கேட்டிருக்காங்க.
நிறைய இப்போ சார் கேட்டதெல்லாம் ஒரு கொஸ்டினே இல்லைங்க. எங்க மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்குதெல்லாம் ஒரு கேள்வியே கிடையாது. Bioxy காத்துல இருக்கிறதுல எதுக்கு Bioxy 1 கிலோ அரைச்சு கொடுக்குறீங்கன்னு கேட்கிறாரு ஒரு ஃபார்மர். ஆக்சிஜன் காத்துல இருக்குது இல்லை, அப்புறம் எதுக்கு இது 1 கிலோ கொடுக்குறீங்கன்னு கேட்கிறாரு. இதுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க? பயங்கரமான எதிர்ப்புகள்லாம் சமாளிச்சு தான் சார் இங்க நிற்க முடியும். சும்மாலாம் இங்க நிற்கவே முடியாது. இன்னொருத்தர் வந்து PhD agri எக்ஸ்போல வந்துட்டு அவர் ப்ரூவ் பண்ணுங்க, டிஎன்ஏல நான் சயின்டிஸ்ட், நீங்க பயோடெக்னாலஜி அப்படிங்கிறீங்க, பயோடெக் சயின்டிஸ்ட்ங்கிறீங்க, பயோ டைமண்ட்ல அந்த ஸ்போர்லேஷன் ஃபார்ம் இல்லை, நான் ஸ்போர்லேஷன்ங்கிறீங்க, கெமிக்கல் ஃபெர்டிலைசர் மிக்ஸ் பண்ணா சாகாதுங்கிறீங்க, ப்ரூவ் பண்ணுங்க எங்கிட்ட, அப்படியே கூட வாங்குங்கிறாரு. வாங்க வந்து டிஎன்ஏல ப்ரூவ் பண்ணுங்கிறாரு. நீங்க என்ன சொல்றீங்க? நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும், பொறுமையாக தான் எக்ஸ்பிளைன் பண்ணணும். அதுல கோவப்படக்கூடாது. ஏன்னா உண்மையாக இருக்கவங்க எதுக்கு சார் கோவப்படணும்? அப்போ நாங்கள் சொல்றோம் அப்படிலாம் இல்லைங்க, இது வந்து டெக்னாலஜி. நீங்க எப்போ சார் பயோடெக்னாலஜி முடிச்சீங்க? 30 வருஷத்துக்கு முடிச்சதெல்லாம் இப்போ உங்களுக்கு புரியாது சார் அப்படின்னு. வேற நீங்க எடுத்து டெஸ்ட் பண்ணிக்கிங்க, நாங்கள் அப்படியே 5 கிலோ கொடுத்துட்றோம். நான் ஏன் டிஎன்ஏ வரணும்? 5 கிலோ ஃப்ரீயாக கொடுக்குறேன், கொண்டு போய் எங்கேயா லேபில் டெஸ்ட் பண்ணிக்கிங்க, நீங்களே புரிஞ்சுக்கிங்க. அதே மாதிரி விரடி மோனா சார்சியானம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சார் விரடி ட்ரைகோடர்மா விரடி 1 கிலோ வந்து 90 ரூபாய்க்கெல்லாம் கிடைக்குது சார். எங்களுக்கு அரை கிலோ 95 ரூபாய்க்கு கொடுக்குறோம். விலை அதிகம் அப்படின்னு சொல்லி விற்காம இல்லைங்க, புக்கிங்ல போயிட்டு இருக்குது. எங்களால் கொடுக்கவே முடியல. பயோவிரிடி இப்போ புக்கிங் பண்ற ஃபார்மர் இன்னைக்கு சாருக்கு கூட நான் பயோவிரிடி மோனா சொல்லியிருக்கிறேன், அது இப்போ ஸ்டாக் இல்லை வரும் சார்னு சொல்லிட்டு இருக்கேன். விலை எங்களுக்கு அதிகம். ஏன் எங்களை நம்புறாங்கன்னா அந்த 1 கிராம்ல 10 கோடி ஸ்போர்னா 10 கோடி ஸ்போர் இருக்குங்க, 8 கோடி ஸ்போர்னா 8 கோடி ஸ்போர் இருக்கும். அந்த எக்ஸ்பீரி டேட் நாங்கள் சொல்லியிருப்போம் 9 மாசம் 1 வருஷம்னு. கடைசி அந்த எக்ஸ்பீரி டேட்டை முடிகிற அன்னைக்கு எடுத்து டெஸ்ட் பண்ணாலும் அதே ஸ்போர் கவுண்ட் இருக்கும். வேற எந்த கம்பெனியும் மெயின்டைன் பண்றது இல்லை. அதனால நம்ம கம்பெனி வளர்ந்துட்டு இருக்கு. ஐஎஸ்ஓனா சும்மா கொடுக்க மாட்டாங்க சார். இன்னொன்று வந்து ஆர்கானிக் அப்ரூவல் வாங்கியிருக்கோம். இந்தியாவிலேயே எந்த கம்பெனி வந்து 82 ப்ராடக்ட்டுக்கு ஆர்கானிக் அப்ரூவல் வாங்கினதே இல்லைங்க. எங்ககிட்ட 82 ப்ராடக்ட் இருக்குது. ஆர்கானிக் அப்ரூவல் மட்டும் டோட்டல் ப்ராடக்ட் 100 ப்ராடக்ட் இருக்குது. விவசாயத்துக்கு மட்டும். கால்நடைக்கு வேணும்னா அதுக்கு 10 ப்ராடக்ட் இருக்குது. மீன் வளர்ப்பு வேணும்னா அதுக்கு ஒரு 10 ப்ராடக்ட் இருக்குது. கோழி வளர்ப்புக்கு ஒரு 10 ப்ராடக்ட் இருக்குது. மொத்தம் டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா ஒரு 150 ப்ராடக்ட் இருக்குது. எல்லாமே வந்து தரம், ஃபர்ஸ்ட் தரம், ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் சார். இல்லாட்டி எல்லாம் விவசாயம் சார். ஆக்சுவலாக வந்து 2009 நிலைமை சொல்கிறேன். 990 ரூபா சார் Bioxy ஒரு கிலோ. 2009 பில்லு நான் காட்டுறேன், என்கிட்ட பில்லு இருக்குது. 2009 லான்ச் பண்ணும்போது நாங்கள் நீங்கள் கேட்கறத நீங்கள் கேட்டீங்க இல்லையா, இது எங்ககிட்ட முன்னாடியே எத்தனை வருஷம் கேட்டதுனால தான் 680 ரூபாலேருந்து கொடுத்துட்டு இருந்தோம். அப்படியே கட்டுப்படி 680 ரூபாய்க்கு Bioxy கொடுத்துருக்கோம். அதுவும் எங்ககிட்ட பில்லு இருக்குது. பட் பெட்ரோல் விலை அதிகமாக இருக்குது, எல்லாமே ரா மெட்டீரியல்ஸ் ப்ரைஸ் அதிகமாகிடுச்சு, எங்களால் ஒன்றும் பண்ண முடியல. அப்போ எங்களால் எந்த அளவுக்கு விவசாயிகளுக்கு கம்மியாக கொடுக்க முடியுமோ அதையும் கொடுத்துட்டே தான் சார் இருக்கும். Bioxy பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோ வாங்கினா 1 கிலோ ஃப்ரீ கொடுக்குறோம், 5 கிலோ எனக்கு கரெக்டாக தெரியல, எனக்கு அந்த டிபார்ட்மெண்ட் கிடையாது, அவங்களுக்கு தெரியும். ஸ்கீம் கொடுத்துட்டே இருக்கும் சார். 5 கிலோ வாங்கினா 1 கிலோ ஃப்ரீ வந்துடுது. 10 பேக் 6 பேக்லாம் BioDiamond ஒரு பேக் ஃப்ரீ கொடுத்துருக்கோம். அது யாரும் விவசாயம் கேட்கல, நாங்களே தான், அவங்களுக்கு தெரியாது, நாங்கள் சொன்னால் தானே தெரியும். இப்போ 6 பேக் ஒரு பேக் BioDiamond free இருக்குன்னு யாருக்கு சார் தெரியும்? நாங்களே தான் சொல்கிறோம் சார் அது ஃப்ரீ இருக்குது, நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்க. BioDiamond திரும்பி புக்கிங்கில் போயிட்டு இருக்குது. விற்காத ப்ராடக்ட்டுக்கு ஸ்கீம் கொடுப்பாங்க எல்லாரும், பட் நீங்கள் புக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க.
அதுக்குமே இந்தாங்க சார் ஸ்கீம். ஏன்னா எங்களுக்கு வேண்டியது நேம், பெயர், இதே தான் சார் போயிட்டு இருக்கு. அதனால ப்ரைஸ்ல வந்து எந்த பிரச்சனையுமே இருக்கவே இல்லை. பயோ நியூட்ரி இப்போ நான் புது ப்ராடக்ட் சொன்ன பார்த்தீங்களா, ஒரு கிலோவே வந்து 280 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 2 கிலோ ஒரு ஏக்கருக்கு போதும். டிஏபியே நீங்கள் போட வேண்டியது இல்லை. டிஏபி 500 ரூபா, அதுக்கு பதில் இதுதான் 500 ரூபா ஆயிடுது. 500 ரூபா கிடையாது நீங்கள் டிஏபி. கருப்பு டிஏபி நல்ல டிஏபி 600 ரூபா 700 ரூபாய்க்கு போயிடுச்சுங்க சார். அது வந்து மண்ணை கெடுக்கிறது, இது மண்ணை வளப்படுத்துறது. வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். எங்களால் அதனால அதை வந்து எங்களுக்கு 600 ரூபான்னு சொல்லி கொடுக்கலாம், கொடுக்க வேண்டியதில்லை. எங்களால் எந்த அளவுக்கு எங்களுக்கு லாஸ் இல்லாமல் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்கோம்.
சார்,
இப்போ இது போடுறபோது ஈரப்பதம்,
சார் ஒரே நிமிஷம் சார்.
பண்ணாங்களா? கெமிக்கல் ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணும்போது இதையும் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணாங்க.
கண்டிப்பாக கெமிக்கல் ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணும்போது மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணலாம் சார்.
கெமிக்கல்ஸோட அப்ளை.
கெமிக்கலோடய மிக்ஸ் பண்ணலாம். பயோ நியூட்ரி மட்டும் கெமிக்கலோட மிக்ஸ் பண்ண முடியாது சார். Bioxy BioDiamond வந்து நீங்கள் கெமிக்கலோட மிக்ஸ் பண்ணி பண்ணலாம். பயோ நியூட்ரி மட்டும் ஒரு 15 நாள் கேப் வேணும் சார். சார் திரு வேலுச்சாமி, ஒரே நிமிஷம் சார், ஞாபகம் வச்சுங்க.
இப்போ இது ஈரம் இருந்துகிட்டே இருக்கணுங்களா?
திரு வேலுச்சாமி அவருடைய கருத்து சொல்றதுக்காக.
நான் பார்த்தீங்கன்னா தண்டுக்காரம்பாளையங்க, அவினாசி பக்கத்தில் ஒரு கிராமங்க. இங்கேருந்து வந்திருக்கிறேங்க. நான் வந்து இப்போ இது அறிமுகமானது கொடிசியா வளாகத்தில் இவங்க ஸ்டாலில் புக் பண்ணியிருந்தேன் போன வருஷம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கு அப்போ தெரியாது இயற்கை விவசாயம் பண்ணணும்னு ஆர்வம், எப்படி பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ இவங்க ஸ்டாலை புக் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ அவங்க கூப்பிட்டுருந்தாங்க. நான் போய் அப்போ அறிமுகமாகி இவங்களோட ப்ராடக்ட் யூஸ் பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய கரும்புக்கு யூஸ் பண்ணி ஒரு 7 மாதம் ஆச்சுங்க. ஒரு 6 ஏக்கரா யூஸ் பண்ணியிருக்கேங்க. ஒரு 1.5 ஏக்கரா ஃபுல்லாக கெமிக்கல் போட்டு பண்ணியிருக்கிறேன். அந்த 6 மாதம் 6 ஏக்கரா கரும்புல பார்த்தீங்கன்னா 7 மாதத்துக்கு மேலே வர புறப்பயிர் கரும்பு அந்த 3 மாதத்து கரும்புல வந்திருக்குங்க. அதோட டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன். அப்புறம் மண்புழு வந்து என்னோடய ஃபீல்டில் இல்லைங்க. ஃபஸ்ட்டு போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 90-95 மூட்டைக்கு மேலே உரம் விட்டுருங்க. ஒரு 7 ஏக்கரா காட்டுக்குங்க. ஒரு 1.5 ஏக்கரா ஃபுல்லாக கெமிக்கல் பண்ணிக்கிறேங்க. இப்போ இந்த 6 ஏக்கராவில் இப்போ யூஸ் பண்ணிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராக்கு 3 மூட்டைங்க போட்டிருக்கிறேங்க. 3 மூட்டை விட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு இவங்களுக்கு எனக்கு அறிமுகம் ஆயிருந்ததுன்னா ஃபஸ்ட்டு ஃபுல்லாகவே போட்டு பண்ணியிருப்பேன். அறிமுகம் அப்போ வந்து கிடைக்கல. ஃபஸ்ட்டு கோழி உரம் விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் இவங்க அறிமுகமாக கிடச்சதுக்கப்புறம் விட்டு பண்ணதில் நல்லா இன்க்ரீஸ் இருக்குங்க. இப்போ நானே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2-3 விவசாயிகள் அறிமுகப்படுத்தி வச்சுக்கிறேங்க. அவங்க வந்து இப்போ நம்ம பயிரை என்னோடய பயிரை வந்து பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னா அவங்களே வந்து எடுத்துகிட்டு போய்க்கிறாங்க. இயற்கை முழுக்க முழுக்க இயற்கை விவசாயத்தில் ஒரு உதயச்சந்திரன் சொல்லிட்டுங்க பேரனாரியில் வருங்க. அவர் வந்து என்னோடய பயிரை பார்த்துட்டு சரி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வந்து அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ராஜேஷ்னு சொல்லிட்டுங்க தொட்டிக்குளம் நம்ம ஊர் பக்கத்துலேங்க. அவரும் வந்து எடுத்துகிட்டு போயிருக்கிறாரு. அவர் வந்துருக்காங்க ராஜேஷ்னா அவர் வந்துருக்கிறாருங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு 600 தென்னை மரத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறாருங்க. என்னோட ஃபஸ்ட் நான் இதுக்கு முன்னாடி இருந்த ஃபீல்டு பார்த்தீங்கன்னா இந்த விவசாய ஃபீல்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் தான் ஆச்சுங்க விவசாய ஃபீல்டுக்குள்ளே இறங்கி. போன வருஷம் தான் விவசாய ஃபீல்டுலேயே இறங்கினேன். போன வருஷம் இறங்கும்போது விவசாயம் எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது.
சொட்டு நீர் போட்டு தான் பண்ணேங்க. இந்த வருஷம் தான் வந்து இவங்களோட இது யூஸ் பண்ணி பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணேன். ஃபஸ்ட்டு எல்லோரும் கொஞ்சம் பேசினாங்க, கண்டபடி பேசினாங்க. அது ஏன்டா புதுசாக பண்ணுற, அதெல்லாம் எப்படி வருது ஏது வருது, கூட்டுறதுனமாக பண்ணாத அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்களே பார்த்துட்டு நல்லா இருக்குது, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. போன வருஷம் நாங்கள் ஈல்டு எடுத்தது பார்த்தீங்கன்னா 58 டன் எடுத்தோங்க ஈல்டு. ஆனால் இந்த வருஷம் 75 டன்னுக்கு மேலே வருங்க. அந்தளவுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களே வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க.
சரி, இப்போ எக்கனாமிக்கு லாஸ்ட் இயர் வந்து இப்போ நீங்கள் என்ன செலவு பண்ணியிருப்பீங்க, இந்த வருஷம் என்ன செலவு பண்ணியிருப்பீங்க? உர செலவு மட்டும்
போன வருஷம் தான் 98 மூட்டை போட்டேங்க, 7.5 ஏக்கருக்கு.
விலையத்தில் ஒரு இதாக சொல்லுங்கள், அப்ராக்சிமேட்டு.
போன வருஷம் போட்ட உரமே பார்த்தீங்கன்னா 98 மூட்டை உரம் போட்டேங்க 7 ஏக்கருக்கு, 7.5 ஏக்கருக்கு.
இல்ல, அவர் அமௌண்ட்டை கேட்குறாரு, எவ்வளோ உரம் போட்டு.
இல்லை சொல்லுங்க, சுமாராக சொல்லுங்க, அப்ராக்சிமேட் ஒரு கணக்கு சொல்லுங்க.
சுமாரா அப்ராக்சிமேட்டா செலவு என்ன, இப்போ என்ன
சுமாராக
அதான் எப்பவுமே எக்கனாமிக் சொன்னீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும்.
செலவாகுது?
போன வருஷம் கிட்டத்தட்ட ஒரு 2.5 லட்சம் ரூபாய்க்கு பக்கமாக செலவு பண்ணியிருப்பேங்க. சொட்டு நீருங்க, சொட்டு நீருக்கு மட்டும் 2.5 லட்சம் ரூபா செலவு பண்ணியிருப்பேன்.
இல்ல, உரம்.
இல்லை, உரம் மட்டும் சொல்லுங்க தம்பி.
உரச்செலவு பார்த்தீங்கன்னா உரச்செலவு தக்கப்பூண்டு விதைச்சு, அதுக்கப்புறம் கோழி சாணி குப்பை வீசிங்க, உரம் போடுறது பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே பண்ணியிருப்பேங்க. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இப்போ இது வரைக்கும் 40 ரூபா செலவு பண்ணியிருக்கேன்.
வெரி குட்.
இந்த சாணி குப்பை இப்போ ஃபஸ்ட்டு வந்து இவங்களுக்கு தெரியலைங்க.
அதுதான் சார்.
தெரிஞ்சதுன்னா வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்தே பண்ணியிருப்பேங்க.
கிருஷ்ணன் கிருஷ்ணன் கிருஷ்ணன்
கோழிக்கு வந்து ஒரு 30 ரூபாய்க்கு போட்டுருக்காங்க, ஒரு 7.5 ஏக்கர். ஆனால் அந்த 6 ஏக்கர் மட்டும்தான் ஃபுல்லாக இது மட்டும் பண்ணியிருக்கிறேன். அந்த 1.5 ஏக்கரை கரும்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப லீனாக இருக்குங்க, ஒல்லி ஒல்லியாக இருக்குங்க.
மடக்கி 2000 மடக்கி
ஆனால் இந்த கரும்பு பார்த்தீங்கன்னா நல்லா தடிமனாக இருக்குங்க.
பண்ணி வச்சுருக்கீங்கன்னு.
ஒரு பாருக்கு 100 தூர் இருக்குன்னா ஒரு 50 தூரில் ஒரு தூருக்கு 3 கரும்பு நல்லா சைஸாக வந்துருக்குங்க. தூருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 15 கரும்பு வரைக்கும் வந்திருக்குங்க. அந்த அளவுக்கு ஈல்டு இன்க்ரீஸ் நல்லாவே இருக்குது.